வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. நவம்பர் மாதம் 5ஆம் தேதி. தலைப்பு: இறைநிலை உணர்ந்த அறிவு. பேரியக்க மண்டல தோற்றங்கள் அனைத்திலும் சிறந்ததோர் தெய்வீக கருவூலம் மனித பிறப்பு. பிரம்மம் என்பதே தெய்வம் என போற்றப்படுகிறது. அதுவேதான் இறைவெளியாக எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள சுத்த வெளியாகும். இதுவே எல்லாம் வல்ல பேராற்றலாகும். இது எல்லையற்ற விரிவு நிலையுடையதாக இருப்பதால் புலன்களுக்கு எட்டாத ஒன்றாக உள்ளது. இது விரைவு, பருமன், காலம், தூரம் எனும் 4 கணக்குகளுக்கும் உட்படாதது. இம்மாபெரும் ஆற்றலிலிருந்துதான் பரமாணு எனும் நுண்ணியக்க துகள் தோன்றியது. பரமாணுக்கள் பல இணைந்து அணுவாகவும், அணுக்கள் பல இணைந்து பேரணு, செல்கள், பல உருவத் தோற்றங்கள், வானுலவும் கோள்கள், உலகம் மீது வாழும் ஓரறிவு தாவரம் முதல் ஆறறிவு மனிதன் வரையில் தொடர் இயக்கமான பரிணாமம்தான் பிரம்மம் எனும் தெய்வீக பேராற்றலின் சரித்திரம். மனிதன் என்ற தோற்றமே பிரம்மத்தின் ஆதி நிலையாக உள்ள இறைவெளி முதற்பொருளாகவும், ஆறறிவு கொண்ட மனித மனமே இறுதியாகவும் உள்ளன. ஆதி முதல் அந்தம் வரையில் அனைத்தையும் இணைத்து ஒரே அகக்காட்சியாக காணக்கூடிய பேரறிவுதான் பிரம்மஞானம் ஆகும். இத்தகைய அறிவுதான் இறைநிலை உணர்ந்த அறிவு. அதுவேதான் முடிவு நிலையான மனதின் ஊடுள்ள உட்பொருளான அறிவாகவும் அவ்வறிவுதான் தானாகவும் இருக்கும் முழுமை நிலையுணர்ந்த தெளிவே பிரம்மஞானம் ஆகும். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.